எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோ தொகுப்பிலையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வருகிற மாசி மாதம் 25ஆம் தேதி மார்ச் 8ஆம் நாள் வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி திருநாள். இந்த மகா சிவராத்திரி திருநாளுக்காக நாம் அனைவருமே ஆவலோடு எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறோம் என்பது எனக்கு நன்றாகவே புரிகிறது. ஏன்னா பல நண்பர்கள் என்கிட்ட போன வருடத்திலிருந்தே கேட்டுக்கிட்டு இருக்காங்க, மகா சிவராத்திரி நாளை நாங்கள் போன வருடம் மிஸ் பண்ணிட்டோம் வேலை விஷயமா, இந்த வருடம் கண்டிப்பாக செய்யணும், பூஜைகள் செய்யணும், ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, சிவ வழிபாடு என்பது மிகவும் எளிமையானது. சிவன் என்பவர் மயானத்தில் வாழ்பவர், சுடுசாம்பலை உடலில் பூசிக்கொள்பவர். அவருக்கு நாம அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. எளிமையா செய்யலாம். வில்வ இலை ஒன்றை வைத்து ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லி அவரை வழிபட்டாலே போதும், சிவ பூஜை செய்த பலன் கிடைக்கும். எப்படி பிள்ளையாருக்கு ஒரு சாணத்தை பிடிச்சு வச்சு விக்னேஸ்வரான்னு கையெடுத்து கும்பிட்டாலே அந்த விரத பலனை விநாயகர் தருகிறாரோ, அதே மாதிரிதான் சிவபெருமான். ரொம்ப எளிமையான வழிபாடுகளின் மூலமாக நீங்கள் சிவனை ஆராதிக்க முடியும். சிவபெருமானினுடைய அருள்கடாட்சத்தை உங்களால் பெற முடியும். அந்த வகையில வருகிற இந்த சிவராத்திரி திருநாள் அன்று 3 விஷயத்தை நீங்க கட்டாயமா கடைபிடிங்க. ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்று முழுவதும் முடிந்த அளவு உணவு எதுவும் சாப்பிட வேண்டாம். உணவு எதுவும் சாப்பிடாதீங்க. உணவினை தவிர்த்து சிவநாமம் சொல்லி சிவனை வழிபடுங்கள். ரொம்ப கஷ்டங்க, எங்களால இருக்க முடியும், எங்களுக்கு கொஞ்சம் உடல் பிரச்சனையெல்லாம் இருக்க முடியாதுங்கிறவங்க பால் பழம் முதலிய எளிய ஆகாரங்களை உண்ணலாம். கடின ஆகாரம் உண்ண வேண்டாம். அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும். மற்றபடி நீங்கள் சிவநாமத்தை சொல்லி நீங்க அந்த நாள் ஃபுல்லா உணவினை முடிந்த அளவுக்கு தவிர்த்து சிவனை வழிபாடு செய்யுங்க. மாலை நேரத்துல சிவன் கோயில் போயிருங்க. அங்க 4 கால பூஜை நடக்கும். சிவனை பார்த்து தரிசனம் செஞ்சு ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லலாம். நீங்க அங்க செய்யற அர்ச்சனைகள்ல கலந்துக்கலாம். கண்குளிர சிவனை பார்க்கலாம். சிவராத்திரி மாலை சூரியன் மறையும் நேரத்திலிருந்து மறுநாள் சூரியன் உதிக்கும் நேரம் வரை பூஜை புனஸ்காரங்கள் இருக்கும். ஸோ அது வரைக்கும் நீங்க தூங்காம சிவனை தரிசனம் செஞ்சு நாமத்தை சொல்லி வழிபட்டாலே முழு சிவராத்திரி பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று, உணவினை தவிர்ப்பது. ரெண்டாவது, இரவு முழுவதும் தூங்காமல் விழித்திருப்பது. மூன்றாவது, சிவநாமம் சொல்வது. இந்த மூணையும் செய்யுங்க, அதுவே போதும், அதுவே போதும். சிவராத்திரி வழிபாடு செய்த பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைப்பதற்கு. அந்த வகையில இந்த வீடியோ பதிவுல பார்க்கக்கூடியது இந்த சிவராத்திரிக்கு பிறகு இந்த ஒரு 4 ராசிக்காரர்களினுடைய வாழ்வு மாறும் இதை செய்தால். நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, விரதம் இருந்து அன்று இரவு தூங்காம சிவநாமத்தை சொல்லி சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டித்தீங்கன்னா இந்த 4 ராசிக்காரர்களினுடைய தலைவிதி மாறும். எப்படிங்க? விதின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, கிரகங்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா, கிரகங்களையும் விதியையும் மாற்றுபவரே காலபைரவர். அந்த காலபைரவரின் சக்தி உங்களுக்கு முழுமையாக இந்த சிவராத்திரி விரதத்தின் மூலமாக கிடைக்கும். எப்படிங்க அப்படின்னா, இந்த 4 ராசிக்காரர்களை தான் சிவனின் அம்சம் பெற்ற ராசியினர் என்று சொல்லுகிறோம். இவர்கள் கண்டிப்பா சிவபக்தி உடையவர்களா இருப்பாங்க. இந்த 4 ராசிக்காரர்கள் நான் சொல்ல போறேன் இல்லையா, அவங்கள கிட்டத்தட்ட ஒரு 90% பேர் கடுமையான சிவபக்தி உடையவர்களா இருப்பாங்க. கடைசி காலத்துல சிவனுக்கு தொண்டாற்ற செல்வார்கள் என்றாலும் கூட ஆச்சரியப்படுறதுக்கு. அதுல முதல்ல வரவங்க மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுடைய அதிதேவதை யாருன்னா செவ்வாய். செவ்வாயின் அதிதேவதை முருகப்பெருமான். சோ கண்டிப்பா இவங்க சிவ கடாட்சம் பெற்றவர்கள் தான். இந்த சிவகடாட்சம் பெற்ற மேஷராசினர் பொதுவாகவே ஒரு 40ன்னு சொல்ல முடியாது, ஒரு 50 வயதுக்கு மேல ஆட்டோமேட்டிக்கா ஆன்மீக பணியில ஈடுபடுறாங்க, சிவபக்தியில ஈடுபடுறாங்க, எக்கச்சக்கமான நன்மைகளை செய்யறாங்க, ஆன்மீக பணிகளை நிறைய செய்யறவங்களா இருப்பாங்க, சிவசக்தியை உணர்பவர்களாக இருப்பாங்க. ஸோ பொதுவா மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலே இந்த சிவராத்திரி விரதத்தை இருந்துட்டாங்கன்னா நெக்ஸ்ட் வரக்கூடிய நாட்கள் வருடமெல்லாம் உங்களுக்கு பணமழை பொழியும், செல்வகடாட்சம் கிடைக்கும், தடைகள் நீங்கும், நினைத்தது நிறைவேறும். ஸோ முதல்ல சொல்றவங்க மேஷ ராசிக்காரங்க கட்டாயமா சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிங்க. ரெண்டாவது, அதே செவ்வாய் பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட விருச்சக ராசிக்கார நண்பர்கள். விருச்சக ராசிக்கார நண்பர்களும் மிக இம்பார்ட்டன்ட் ஆனவங்க தான். ஏன் மேஷத்துக்கு ஒரு செவ்வா விருச்சகத்துக்கு ஒரு செவ்வா அப்படின்னு சொல்றாங்கன்னா, மேஷ செவ்வா பொதுவா செவ்வானாவே கோபத்தின் அதிபதி. அவங்க வந்து கோபமா இருப்பாங்க, எப்ப பார்த்தாலும் அவங்க கிட்ட பேசணும்னாவே கடுகடுகடுன்னு இருப்பாங்க. ஆனா மேஷ செவ்வாக்காரங்க கொஞ்சம் சாஃப்டா இருப்பாங்க, ஆனா தேவைப்படும் போது கோபத்தை வெளிப்படுத்துவாங்க. விருச்சக ராசிக்காரங்க எந்நேரமும் கோபமாவே இருப்பாங்க, கடுகடுன்னே இருப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள குழந்தை மனம் கொண்டவர்களா இருப்பாங்க. இவங்க பரிபூர்ண சிவ அம்சமாக பார்க்கப்படுகிறது. விருச்சக ராசிக்காரங்க பரிபூர்ண சிவ அம்சமா பார்க்கப்படுது. விருச்சக ராசிக்காரங்கிட்ட பெருசா யாருமே ஃப்ரெண்டும் இருக்க மாட்டாங்க, ரிலேஷனும் இருக்க மாட்டாங்க. இவங்களுடைய அந்த கோபத்தினால எல்லாருமே விலகி செல்லுவாங்க. இவங்களை சரியா புரிஞ்சுட்டு இவங்களோட இணக்கமா இருக்கிறவங்களுக்கு இவங்க தன்னுடைய உயிரையும் கொடுக்கக்கூடியவர்கள். இவர்கள் சிவனை வழிபாடு செய்பவர்களாக இருப்பாங்க. கடைசி காலத்துல கண்டிப்பா சிவபக்தியில போவாங்க.
சிவபெருமானுக்குரிய இந்த சிவராத்திரி விரதத்தை விருஷராசிக்காரங்க அனுஷ்டித்தாங்கன்னா இனிவரும் நாட்கள் சுபிக்ஷமா இருக்கும், சுபமா இருக்கும், வசந்தமா இருக்கும். அடுத்து கன்னிராசிக்கார நண்பர்கள் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. கன்னிராசிக்காரங்க அடிப்படையிலேயே சிவபக்தியை கொண்டவர்கள். கன்னிராசிக்காரங்க ரொம்ப சாஃப்ட் நேச்சர் மைண்ட் செட் உடையவங்க. ரொம்ப சாஃப்டா இருப்பாங்க. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டுன்னு இருப்பாங்க. யாருக்கிட்டையும் அனாவசியமா ஒரு பேச்சுவார்த்தை வச்சுக்கிறதோ வீண் சண்டையில கலந்துக்கிறதோ அதெல்லாம் இருக்க மாட்டாங்க. பெருசா எது மேலேயும் ஆர்வம் இருக்காது. ஆனா தெய்வ பக்தியில நிறைய ஆர்வம் இருக்கும், சிவபக்தியில நிறைய ஆர்வம் இருக்கும். இவங்க சிவத்தன்மையை உணர்ந்துட்டாங்க, உணராத வரைக்கும் ஓகே, உணர்ந்துட்டாங்கன்னா அதுல இருந்து இவங்க வெளிவரவே மாட்டாங்க. சிவனே கதி என்று அவருடைய திருபாதங்களை பற்றி இறுதியில் மோட்சகாலம் வரையிலே சிவபக்தியில சிறந்திருப்பாங்க. ஸோ உங்களுக்கும் சிவனே பார்த்தீங்கன்னா அம்சம் பெற்ற ராசினா இருக்கிறதுனால நீங்களும் சிவனுடைய இந்த மகா சிவராத்திரியை அனுஷ்டித்தீங்கன்னா இனிவரும் நாட்கள் உங்களுக்கு சுபிக்ஷமா இருக்கும். அடுத்து கும்பராசிக்கார நண்பர்கள். கும்பராசிக்கார நண்பர்களை பொறுத்த மட்டும் சொல்லணும்னா இவங்க முழுமையான சிவ அம்சத்தை பெற்றவர்கள். அதாவது பரிபூரண ஆண் ராசி என்று இந்த கும்பராசியை சொல்லுவோம். ஆண் ராசி பெண் ராசி என்று இருக்குது. அதுல இந்த பரிபூரண ஆண் ராசியாகவும் ஒரு ஆணினுடைய அந்த ஒரு தேக பலத்தையும் புஷ்டி பலத்தையும் குணநலன்களையும் முழுமையாக பெற்ற ராசியினராக இந்த கும்பராசிக்கார நண்பர்கள் இருப்பாங்க. அதாவது எல்லா ஆணுக்குள்ளேயும் ஒரு பெண்மை இருக்கிறது, எல்லா பெண்ணுக்குள்ளேயும் ஒரு ஆண்மை இருக்குது. ஆனா கும்பராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் ஒரே குணம்தான், முழுமையான ஆண்மை குணம். இந்த முழுமையான ஆண்மை குணம் இருந்தானே என்ன ஆகும்னா, யாருக்குமே ஒரே குணம் நிறைவா இருந்ததுன்னா பிரச்சனை. ஆனா ஆண் குணம் பெண் குணம் அப்படின்னுட்டு இணைந்து இருக்கணும், அப்பதான் கரெக்டா இருக்கும். ஆனா இவங்க முழுமையான ஆண் குணத்தை பெற்றதால் இவர்கள் என்ன ஆவாங்கன்னா 25 ஏஜ்ல இருந்து ஒரு 35-40 வரைக்குமே ஓட்டம் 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 என்று அவங்க உழைப்பாங்க. அவங்களுடைய உழைப்பை இன்னொருத்தர் சாப்பிடுவாங்க. அவர்கள் தனக்கென்று எதையும் சேர்த்து வைத்துக் கொள்ளாதவர்களாக கடைசி வரை ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு துன்பம், என்னடா லைஃப் அப்படிங்கிற மாதிரியே தங்களுடைய வாழ்க்கையை ஓட்டி போராட்டமான வாழ்க்கையிலே இருந்துட்டு இருப்பாங்க. இவங்களுடைய கடைசி காலத்திலையும் சிவபெருமானையே வழிபாடு செய்து சிலர் கும்பராசிக்காரங்க எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன், சிவபக்தியில மூழ்கி இறுதியிலே சிவதுண்டாட்ட சென்று விடுவார்கள். பேர்பட்ட அந்த கும்பராசிக்காரங்க மனம் தளர வேண்டாம், கலங்க வேண்டாம். இந்த மகா சிவராத்திரி அனுஷ்டித்தீங்கன்னா போதும், வருடமெல்லாம் உங்களுக்கு அந்த எதிர்மறையான பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு வசந்தம் மேலோங்கும் என்பதில் ஐயமில்லை. ஸோ இந்த 4 ராசிக்காரர்கள் கட்டாயமாக இந்த மகா சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிங்க, அனுஷ்டித்து பலனினை பெறுங்க. இவர்களை தவிர்த்து மற்ற 8 ராசிக்காரர்களும் மகா சிவராத்திரி அனுஷ்டிக்கணும், எல்லாருமே அனுஷ்டிக்கணும். சிவனுடைய பரிபூரண அருளை பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சாப்பிடுவாங்க. அவர்கள் தனக்கென்று எதையும் சேர்த்து வைத்துக் கொள்ளாதவர்களாக கடைசி வரை ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு துன்பம், என்னடா லைஃப் அப்படிங்கிற மாதிரியே தங்களுடைய வாழ்க்கையை ஓட்டி போராட்டமான வாழ்க்கையிலே இருந்துட்டு இருப்பாங்க. இவங்களுடைய கடைசி காலத்திலையும் சிவபெருமானையே வழிபாடு செய்து சிலர் கும்பராசிக்காரங்க எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன், சிவபக்தியில மூழ்கி இறுதியிலே சிவதுண்டாற்ற சென்று விடுவார்கள். பேர்பட்ட அந்த கும்பராசிக்காரங்க மனம் தளர வேண்டாம், கலங்க வேண்டாம். இந்த மகா சிவராத்திரி அனுஷ்டித்தீங்கன்னா போதும், வருடமெல்லாம் உங்களுக்கு அந்த எதிர்மறையான பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு வசந்தம் மேலோங்கும் என்பதில் ஐயமில்லை. ஸோ இந்த 4 ராசிக்காரர்கள் கட்டாயமாக இந்த மகா சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிங்க, அனுஷ்டித்து பலனினை பெறுங்க. இவர்களை தவிர்த்து மற்ற 8 ராசிக்காரர்களும் மகா சிவராத்திரி அனுஷ்டிக்கணும், எல்லாருமே அனுஷ்டிக்கணும். சிவனுடைய பரிபூரண அருளை பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.